Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, முப்பத்தெட்டு வருஷம் ஒரு வியாதி கொண்டிருந்த மனுஷன் அங்கே இருந்தான் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பெத்தஸ்தா என்று ஒரு குளத்துக்கிட்ட முப்பத்தெட்டு வருஷமாக ஒரு மனுஷன் படுத்து கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவதூதர்கள் அந்த குளம் கலக்கும் போது அதில் யார் முதலாவது இறங்குவார்களோ, அது எப்படியாப்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். இந்த மனுஷனுக்கு நடக்க முடியாது, ஏஞ்சி கொள்ள முடியாது. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. முப்பத்தெட்டு வருஷம் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி இருந்தால் அவன் வாழ்க்கையில என்னென்ன யோசித்திருப்பான். நம்மளுக்கு ரெண்டு நாள் காய்ச்சல் வந்தால் நம்மளால தாங்க முடிவதில்லை. முப்பத்தெட்டு வருஷமாக ஒரு மே ஒரு மனுஷன் அங்கே இருக்கிறான். யாராலும் சுகத்தை கொடுக்க முடியவில்லை. இயேசு அவரை தேடின்னு வந்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா என்று கேட்கும்போது அந்த மனுஷன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், தண்ணீர் கொல் கலக்கும் போது அதில் கொண்டு போக விடுவதற்கு என்னோடு கூட யாருமே இல்லை என்று, ஒருவனும் இல்லை என்று சொன்ன உடனே தேவன் மனதுருகினார். ஒருத்தருக்கும் அந்த மனுஷனுக்கு சகாயம் பண்ணவில்லை, உதவி பண்ணவில்லை. ஆனாலும் என் தேவன் அவனை கைவிடவில்லை. அவன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், படுக்கை எடுத்துக்கொண்டு நீ நட என்று சொன்னபோது அந்த வார்த்தையை நம்பி அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு போனான் என்று பைபிள் ரொம்ப அருமையாக சொல்லி கொண்டிருக்கிறது. ஒரே நிமிஷத்துல என் தேவன் அவனுடைய வாழ்க்கையை மாற்றி விட்டார். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஜபத்துக்கு கண்டிப்பாக பலன் வரும். நம்மளுடைய ஜபத்துக்கு இன்னைக்கு நடக்கவில்லை என்று கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்க செய்யற ஜபம் அது வீண் போகாது. நீங்க அண்ட சராசரங்களை உண்டாக்கின கர்த்தர்கிட்ட ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஜபத்துல விடுங்க, ஜபம் விடாதீங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஜெயத்தை பார்க்க முடியும். கர்த்தர் இந்த நேரத்தில் இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.